Hi hello, பொங்கலுக்கு முந்தின நாள்லேருந்து இந்த எடுத்துகிட்ருக்கேன். பூஜை பொருளெல்லாம் க்ளீன் பண்ணி காய வச்சுருக்கேன். இது காயவும் சந்தன குங்குமம்லாம் வைக்கணும். அப்படியே நைட்டில் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். நானும் என் பொண்ணும் சேர்ந்து தான் கோலம் போட்டுட்ருந்தோம். அவள் தான் கலர் பொடியெல்லாம் கொடுத்துட்ருந்தா, நான் மேலே அவுட்லைன் போட்டுட்ருக்கேன். இந்த கோலம் தான் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்படியே நெக்ஸ்ட் டே இருந்து பிளாக்கை கன்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து ஹாப்பி பொங்கல். இந்த பிளாக் போடும்போது பொங்கல்லாம் முடிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்லலாமே அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். மா இலை தோரணம் கட்டுறதுக்காண்டி மா இலை தோரணம் கோர்த்துட்ருக்கேன் மா இலையில். அப்புறம் நிலவாசலுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு விடணும் அப்படின்றதுனால மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு வச்சு விட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி வச்சோன்னா பார்க்குறதுக்கு மங்களகரமாகவும் இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி வச்சிட்ருக்கேன். அப்படியே நிலவாசலுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலில் இந்த தோரணம் முன்னாடியே நம்ம வரலட்சுமி பூஜைக்கு வாங்கி வச்சுருந்தோம்ல, அந்த தோரணத்தையும் போட்டுடலாம். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் போட்டோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த தோரணம்லாம் போட்டு விட்ருக்கோம். போட்டுட்டு மா இலை தோரணமும் கட்டியாச்சு. இந்த மாதிரி தான் நிலவாசலுக்கு அலங்காரம் பண்ணி விட்டுருந்தேன். அடுத்து வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி கழுவுன தண்ணியை இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு ஊற்றிட்டுருக்கேன். ஏன் இந்த மாதிரி வடிகட்டிகிட்ருக்கேன்னா உள்ளே வந்து அரிசி விழுந்துட வேண்டாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி வச்சோன்னா உள்ளே வந்து அரிசி எதுவும் விழுகாது, அதுக்கு தான். அடுத்து வந்து மஞ்சள் கொத்தும் பூவும் கட்டி ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஒரு சில பேர் வந்து தண்ணி மட்டும் வச்சுட்டு பால் கடைசியாக ஊற்றி பொங்க விடுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் தான் வைப்போம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. பூவை வந்து எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா பூ வந்து நெருப்பு பட்டு கருகிட்டே இருந்துச்சு. பூ கருகக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி எடுத்து விட்டேன். பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கல் பொங்கணுன்னு இருக்கிற தண்ணியெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து பொங்கல் வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வெல்லம் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து சுத்தமான வெல்லம் அப்படின்றதுனால இடித்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இல்லை கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நம்ம பாகு எடுத்து கூட சேர்த்துக்கரலாம். ஏன்னா அதில் தூசி மண் கல் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் நான் வந்து சுத்தமான வெல்லம் அப்படின்றதுனால இடித்தே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து இந்த பக்கம் ஒரு பேனில் வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் நெய்யில் வறுத்து அப்படியே சேர்த்துட்டேன். இவ்வளோதான், பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
இப்போ பூவெல்லாம் கட்டி விட்டாச்சு. ஏன்னா பூ கருகக்கூடாதுல்ல தீயில, அதனால தான் நான் பூவை எடுத்து விட்டுருந்தேன். இப்போ கட்டி சாமி கும்பிட போகிறோம். பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கரலாம். அதுக்கு வந்து நான் போய் மஞ்சள் பறிச்சுட்டு வந்துடுறேன். வீட்டிலையே மஞ்சள் வந்து வளர்த்துட்டு இருந்தேன். நம்மகிட்டயே இருக்குது அப்படின்றதுனால நான் கடையெல்லாம் வாங்கலை. இங்கே தொட்டியில் தான் இருக்குது. இதை வந்து பறித்து எடுத்து கழுவணும். ஏன்னா மண்ணாக இருக்குது. இப்போ இதை நல்லா நான் கழுவிக்கிறேன். மஞ்சள்லாம் கொண்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. எப்பயும் போல் காய்கறியெல்லாம் வச்சு பொங்கல்லாம் சாமிக்கு படைச்சாச்சு. படைச்சி சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு அப்படியேவும் ஹவுஸ் ஹோமிங் ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு தான் போகிறோம். இந்த ஹோம் டூர் வந்து ஏற்கனவே நான் இதோட சென்ட்ரிங் பிளாக் கூட போட்டிருந்தேன். அந்த வீடு வந்து இப்போ முடிஞ்சிச்சு. அதுக்கு தான் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, அங்கே தான் போயிருக்கோம். அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் செய்யலை. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா ஒரு சிங்கிள் சின்னதாக ஒரு பெட்ரூம். கபோர்டு வேலை எதுவும் பண்ணலை இன்னும், பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால சரி நல்ல நாள் வர்றதுனால சீக்கிரமாகவே ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க. அடுத்து வந்து இது மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமில் பாத்ரூம் கிடையாது. காமனாக ஒரு பாத்ரூம் மட்டும் வெளியில் வச்சுருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் வர்ற இடத்துல இருந்துச்சுல, அங்கே வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இந்த சைடில் வந்து ஒரு வாஷ் பேசன், அப்புறம் எத்தாப்பில் கிச்சன் இருக்குது. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. இது மேலே வீடியோவை கண்டினியூ பண்ண முடியலை. ஹெல்த் இஷ்யூனால் என்னால் வீடியோ பண்ண முடியலை. சாரி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.